என்ன ஆச்சு? கோயிலுக்கு தானே போயிட்டு வந்தேன், ஏன் உன் முகம் வாடி இருக்கு? பாரதி கூட தானே போனேன், என்ன ஆச்சு? ஏன் இப்படி இருக்கா?
ஸ்வேதா அவங்க அப்பா அம்மாவோட வந்திருந்தாங்க.
பாரதி ஏதாவது பேசிட்டாங்களா? ரொம்ப திட்டிட்டாங்களா? என்ன பண்ணாங்க சொல்லு.
ஆ, அவங்க எதுவும் பேசல.
அப்புறம் எதுக்கு அழுவுற?
நான் அழல. ஸ்வேதாவோட நானே தான் பேசினேன்.
அப்படி அவகிட்ட பேசுறதுக்கு என்ன இருக்கு? பார்த்தாலே சண்டை வர சூழ்நிலையில நிறுத்தி நிதானமா பேசுறதுக்கு எப்படி முடியும்? உண்மையை சொல்லு, என்ன ஆச்சு?
நான் உண்மையதான் சொல்றேன். ஸ்வேதா கிட்ட கொஞ்சம் தெளிவா பேசினேன். டிவோர்ஸ் நோட்டீஸ வாபஸ் வாங்க சொல்லி கேட்டேன்.
நான் உங்ககிட்ட சொன்னனா? நீ தூது போய் எனக்காக பேசுன்னு நான் கேட்டனா? எதுக்கு உனக்கு இந்த தேவையில்லாத வேலை?
நீங்க சொல்லிதான் நான் பேசணுமா? நான் உங்க மேல ஆசை தாங்க வச்சேன். ஆனா ஸ்வேதா உங்களோட எல்லாமுமா இருந்தவ. இன்னும் எவ்வளோ காலத்துக்கு இருக்க வேண்டியவ. நம்மளை பத்தி முழுசும் தெரியாம மொத்தமா முடிச்சுக்க கூடாதுல.
ஓஹோ, நியாயத்தை எடுத்து சொல்லியிருக்க. உடனே அவங்களும் கேட்டுக்கிட்டு ஆக்ஷன்ல இறங்கிட்டாங்க, அப்படிதானே?
யார் சொல்லியும் அவ சரின்னு சொல்லாத ஒரு விஷயத்த நான் சொன்னா கொஞ்சமாவது கேப்பான்னு ஏன் நினைச்சேன் தெரியுமா? ஸ்வேதா என்ன முன்னிலைய வச்சுதானே இவ்ளோ பிரச்சனையும் பண்ணிருக்கா. அதுக்கு நானே சரண்டர் ஆகி விவரமா சொல்லிட்டா கொஞ்சமாவது கேப்பான்னு நம்பினேன்.
ஓ, என்ன எல்லா விவரத்தையும் தெளிவா சொன்னீங்க. சொன்ன உடனே எல்லாத்துக்கும் சரின்னு தலையாடிட்டாங்க.
திரும்ப திரும்ப அதையே கேட்காதீங்க. நான் நம்ம பக்கம் என்னங்கிறத தெளிவுபடுத்தணுங்கிறது தான் என்னோட முதல் ஐடியா. அன்னைக்கு வந்த ஸ்வேதா பஸ்ட் அவுட் ஆகி உடனே போயிட்டா. அதனால கொஞ்சம் பேசலான்னு பேசினேன். அவ உடனே மாறிடுவா, என்ன நம்பிடுவான்லாம் நான் நினைக்கவே இல்லை. என் பங்குக்கு நானும் அவகிட்ட கொஞ்சம் பார்த்துட்டு வந்தேங்கிற ஒரு சின்ன திருப்தியாவது கிடைக்கும்ல.
ஓஹோ, கிடைச்சதா?
கிண்டல் வேண்டா சந்துரு. பேசணும்னு நினைச்சேன், பேசிட்டேன், அவ்வளவுதான்.
பைத்தியமா நீ? பேச நினைச்சத பேசிட்டேன்னு ஈஸியா சொல்ற. நேரா போய் அவ கால்ல விழாத குறைய கெஞ்சி பார்த்தவன்னா வீட்டுக்குள்ள கூட சேர்த்துக்காம வாசல்ல வச்சு மூஞ்சில அடிச்ச மாதிரி பேசினா அவ.
அப்படி இருக்கும்போது யார முழு எதிரியா நினைச்சிட்டு இருக்காங்களோ அவங்களே போய் பேசுவாங்களாமா? உடனே எல்லாத்தையும் மறந்துட்டு தலையாடிட்டு சரி ஓகேன்னு ஒத்துப்பாங்களா? இப்ப சொல்றதுதான், இனிமே நல்லபடியா குழந்தை பிறந்து முடியற வரைக்கும் வெளியில எங்கேயும் போகக்கூடாது, புரியுதா? சரி, இத பத்தி என் மாமனார் மாமியார்கிட்ட பேசுனியா?
பாரதி அவங்க கிட்ட எதுவும் பேசல சார்.
அப்புறம்
அவங்க தான் பேசினாங்க.
அவங்க கேட்டது சரிதானே, செஞ்சிருக்க வேண்டியதானே? உடனே நீ நினைச்ச மாதிரி எல்லாமே நல்லபடியா நடந்து முடிஞ்சிருக்குமே. அதை செய்யாம இப்படி அழுது வணிஞ்சு வந்து நிக்கிற.
உங்களால நான் நல்லா இருக்கணும்னு எப்பவுமே நினைக்கிறவனா, ஆனா நீங்க கஷ்டப்பட்டு இருக்கணும்னு எப்போதுமே நான் நினைச்சதே இல்லை. எல்லாமே முட்டி மோதி உங்க வாழ்க்கையில ஒரு தெளிவு வர்றதுக்கு நான் ஏதாவது பண்ணினாதான் அது நடக்கணுங்கிற நிலைமை வந்தா அதுக்காக நான் எப்படி வேணாலும் யோசிப்பேன்.
பாரதி.